ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த இரண்டாம் திருமணம் நிறைய பேருக்கு வந்து இப்போ வந்து சில பேர்த்துக்கு ரெண்டாம் திருமணம், ஈவன் மூணாம் திருமணம் கூட நடக்கிறதுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது, நடந்துட்டும் இருக்குது. ஆனால் அதனால் இவங்களுக்கு நிம்மதி இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிம்மதி இருக்காது. இந்த இரண்டாம் திருமணம், மூன்றாம் திருமணம் இதெல்லாம் எப்படி சார் அமையுது, யாருக்கெல்லாம் இந்த 2 3 திருமணங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் திருமணம் மூன்றாம் திருமணம் யாருக்கெல்லாம் கிட்டும் அப்படிங்கிறதான் தலைப்பே. இந்த இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, இல்லை ஒரு திருமணத்தோட நிற்குமா, அந்த ஒரு திருமணமும் உங்கள் மனைவியோ கணவனோ விட்டுட்டு போயிடுவாங்களா, ரெண்டாவது திருமணம் நடக்குமா, மூணாவது திருமணம் நடக்குமா, இல்லை ஏதாவது லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பீங்களா, இப்படியெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து முக்கியமான ஒரு இடத்த பார்க்கணும். ஒரு ரெண்டு இடத்த பார்க்கணும் உங்கள் ஜாதகத்தில். முதல்ல எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ராசியை பார்த்தா பலன் சொல்லிடலாம் அப்படின்ட்டு. ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பொதுவான கருத்து. ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு, லக்னம்ங்கிறது உங்கள் ஆத்மா. உங்கள் ஆத்மாவான லக்னத்துக்கு ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், ஏழாவது இடம் களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானம் எதை சொல்லுது அப்படின்னு கேட்டால், நீங்கள் யார் கூட நட்பாக பழகுவீங்க, யார் கூட காதல் வயப்படுவீங்க, யார் கூட ஃப்ரெண்ட்ஸாக இருப்பீங்க, யாரு கூட உங்களுக்கு எதிரித்தன்மையோடு செயல்படுவீங்க, அவங்க கூட இருப்பீங்க ஆனால் எப்போ பாரு சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, யாரு கூட அந்யோன்யமான தாம்பத்திய உறவு ஏற்படும், யாரு கூட தவறான தொடர்பு ஏற்படும், இதை எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம் இந்த ஏழாம் இடம். களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடம் எப்பவுமே நல்லா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய திருமண வாழ்க்கை நன்றாக இருக்காது. இரண்டாவது திருமணம் அப்படின்னா ஏழாம் இடத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்குது. இப்போ வந்து லெட்டஸ் அசியூம் மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடம் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு. தனுசு தான் ஏழாம் இடம், களத்திரஸ்தானம். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் இடம் தனுசு ராசி. தனுசு ராசியில் எத்தனை கிரகங்கள் இருக்குது? லெட்டஸ் அசியூம் மிதுன லக்னத்தில் ஒரு மார்கழி மாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மார்கழி மாதம் அந்த தனுசு ராசியில் வந்து சூரியன் இருப்பார், சுக்கிரனும் பக்கத்தில் தான் இருப்பார், முன்ன பின்ன இருப்பார், புதனும் அங்கே தான் இருப்பார். ஸோ இந்த மூன்று கிரகங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். செவ்வாய் வந்து ஒன்றா முன்னாடி இருப்பார், இல்லாட்டி பின்னாடி விருச்சிக ராசியில் இருப்பார். இதை தவிர உங்களுடைய பிறந்த வருஷத்தை பொறுத்து குரு எங்கே இருக்காரோ சனி எங்கே இருக்காரோன்னு பார்க்கணும். குருவின் 5, 7, 9ஆம் பார்வைகள் இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதா, சனியுடைய 3, 7, 10ஆம் பார்வைகள் இந்த 7ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதான்னு பார்க்கணும். அதே மாதிரி செவ்வாயுடைய பார்வை, செவ்வாய் அந்த 7ஆம் இடத்துலயே இருக்காரா, இல்லை செவ்வாய் வந்து கன்னி ராசியிலேருந்து 4ஆம் பார்வையாக உங்கள் 7ஆம் இடத்தை பார்க்குறாரா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்படியெல்லாம் பார்த்து எத்தனை கிரகங்கள் அந்த 7ஆம் இடத்திற்கு தொடர்பு இருக்கிறதோ அத்தனை களத்திரங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த களத்திரங்கள் அப்படின்னு சொன்னால் உடனே தாலி கட்டி தான் திருமணம்ங்கிறது கிடையாது. லவ் அஃபேரில் இருக்கிறது, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது, இந்த ஒன் நைட் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு நாள் 2 நாள் குடுத்தனம் பண்ணிட்டு போகிறது, இந்த மாதிரி ட்ராவலில் வந்து சில பேர்த்துக்கு வந்து தொடர்புகள் வரும். அங்கே எங்கேயாவது ஹோட்டல் புக் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தப்பான தொடர்புகள் ஏற்படும். இதெல்லாமே இந்த 7ஆம் இடத்தை வச்சு தான். இந்த ராகு கேதுக்கள் 7ஆம் இடத்துல இருந்தால், ராகுவோ அல்லது கேதுவோ 7ஆம் இடத்துல இருந்தால் அந்த கிரகம், அந்த ராகு எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திரம், இப்போ லெட்டஸ் அசியூம் தனுசு ராசியில் ராகு நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. தனுசு ராசியில் ராகு வந்து மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் பூராட நட்சத்திரத்தில் நிற்கிறாரு அப்படின்னு சொன்னால் பூராட நட்சத்திர அதிபதி யாரு? சுக்கிரன். அந்த சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அந்த சுக்கிரனுக்கு இந்த 7ஆம் இடத்திற்கும் தொடர்பு இருந்தால் அப்பொழுது தவறான தொடர்புகள் ஏற்படும். இதெல்லாம் நிறைய கணக்கு இருக்குங்க. ஆனால் நம்ம ஊருக்கு வந்து ஜோசியம்னா என்னமோ வந்து ஆன் the fly operator மாதிரி போகிற போக்கில் சொல்லிட்டு போகணும் அப்படின்றதான் நினைக்கிறாங்க. இந்த போகிற போக்கில் கிரிக்கெட் ஸ்கோர் என்னன்னு கேட்டால் 102/4ம்பாங்க. அது கடைசியில் பார்த்தா அங்கே 102 போயிருக்காது, 4 விக்கெட்டு விழுந்திருக்காது. ஆனால் போகிற போக்கில் இவன் ஏதோ ஒன்று அடிச்சு விட்டுட்டு போவான். அது மாதிரி சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க. It is not cricket score. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது ஒரு 25 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி, ஏன் ஈவன் டிவி எல்லாம் நிறைய வரத்துக்கு முன்னாடி 98க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிடியில் மட்டும்தான் டிவி ஸ்கோர், கிரிக்கெட் ஸ்கோர் தெரியும். அதுவும் குறிப்பாக 90ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டில் மட்டும்தான் டிவி இருக்கும். அவங்க வீட்டு வாசலில் அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அந்த டிரான்சிஸ்டரை வச்சு கேட்டுட்டு அதில் போகிற போக்கில் வந்து 140/2 விக்கெட் விழுந்திருக்கு, யாரோ யாரோ 2 பேர் பேர் சொல்லிட்டு போவாங்க. கடைசியில் அவங்க 2 பேர் ஆடி இருக்கவே மாட்டாங்க, இவங்களா கற்பனையில் சொல்லிட்டு போகிறது. அந்த மாதிரியெல்லாம் ஜோசியத்தை பார்க்கக்கூடாது. ஜோசியம் அப்படிங்கிறது எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய லக்னாதிபதி எங்கே இருக்காரு, களத்திராதிபதி எங்கே இருக்காரு, களத்திராதிபதி 7ஆம் வீட்டு அதிபதி, இந்த 7ஆம் வீட்டு அதிபதி எங்கே இருக்காரு, இந்த 2 கிரகங்களும் வலுவாக இருக்கா, 7ஆம் வீட்டு அதிபதி வலுவாக இருந்து லக்னாதிபதி வலுவாக இல்லை அப்படின்னு சொன்னால் you will be cheated by people. நீங்கள் வந்து ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், உங்களை வந்து அடுத்தவங்க நிறைய ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடலாம்.
லக்னாதிபதி வலுவாக உச்சமாக நட்பு கிரகத்தோட இல்லை ஆட்சி கிரகத்தோட ஆட்சி கிரக வீட்டில் ஆட்சியாக இருந்தாருன்னா உங்களை ஏமாத்துறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் சாதுரியமாக செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஏழாம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்காக இருந்து ஏழாம் வீட்டு அதிபதி லக்னாதிபதிக்கு எதிரியாக இருந்தார். இப்போ கடக லக்னம் இல்லை சிம்ம லக்னம் எடுத்துப்போம். சிம்ம லக்னம் ஏழாம் வீட்டு அதிபதி சனி, சிம்ம லக்ன அதிபதி சூரியன். சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. அதுவும் சனியை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா என்னுடைய டெட்லியஸ்ட் எனிமின்னு சொல்லுவார். சனி எனக்கு என்னுடைய டெட்லியஸ்ட் எனிமி யாருன்னு சனி பகவான்கிட்ட கேட்டிங்கன்னா எங்கள் அப்பனான சூரியன் தான். அதனால் சூரியனுக்கு எந்த கெடுதலையும் பண்ணுவேன் அப்படிம்பார். அதனால் லக்னாதிபதியான சூரியனும் களத்திராதிபதியான சனியும் ஒத்தே போக மாட்டாங்க. அதனால தான் சிம்ம லக்னக்காரர்களுக்கு திருமண யோகம் அமைவதுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம், துர்லபம். அதே மாதிரி கடக லக்னத்துக்கும், கடக லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி நல்லா பவர்ஃபுல்லாக இருந்துட்டா ஒன்றுக்கு மேற்பட்ட 3, 4, 5ன்னு திருமணங்கள் மற்றும் தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு யோசனை, முன்னாள் நடிகர் அவர் திரைப்படத்தில் பெரிய ஒரு நடிகராக இருந்தார். வில்லன் கேரக்டரில் அவர் மாதிரி நடிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு இருந்தாங்க. அவர் வந்து துப்பாக்கி குண்டு வழக்குல எல்லாம் மாட்டினார். அவருக்கு பார்த்தீங்கன்னா 8, 9 மனைவிகள்லாம் இருந்ததாக சொல்கிறாங்க. டிவியில் நிறையா, அந்த யூடியூப்ல நிறைய பேசுகிறாங்க. அவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கணுன்னு எனக்கு அதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. ஏன்னா அந்த மாதிரிலாம் அமையிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதாவது 8, 9 மனைவியை வச்சு காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அவருக்கு சம்பாத்தியமும் இருந்தது, உடம்புல வலுவும் இருந்தது, சாமர்த்தியமும் இருந்தது. ஒரு பொண்டாட்டியை வச்சே காப்பாற்ற முடியாத எத்தனையோ நபர்கள் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. என் மனைவி என்ன பண்ணுறானே புரியல சார், நான் முன்ன போனால் உதைக்கிறா, முன்ன போனால் கடிக்கிறா, பின்ன போனால் உதைக்கிறான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு மத்தியில் 8 மனைவி 9 மனைவி வச்சு வாழ்ந்த நபர் எப்பேற்பட்ட ஒரு பெரிய ஆளாக இருக்கணும். அவருடைய ஜாதகத்தையும் பார்க்கணும். அதே சமயம் இந்த சனி கடக லக்னம் ஏழாம் வீட்டு அதிபதி சனி உச்சமாக இருந்தால் உழைப்புக்கு பெயர் போனவர். ஆனால் அதே சமயம் திருமண விஷயத்திலையும் முன்ன பின்ன இருக்கக்கூடிய நபர். அவருக்கும் சில ஒன்றுக்கு மேற்பட்ட, எனக்கு தெரிஞ்சு அஃபிஷியலாக 3, 4, 3 என்னமோ இருந்ததாக கேள்வி. அந்த நபருடைய ஜாதகத்தையும் அந்த நபருடைய ஜாதகத்தை நான் அலசி ஆராய்ஞ்சிருக்கேன், பார்த்துருக்கேன். அப்பேற்பட்ட அமைப்பு ஏன் வருது அப்படின்னா அவர்களுடைய பூர்வ புண்ணிய பலமோ அல்லது பூர்வ புண்ணிய கர்மாவோ, அந்த கர்மாவை போக்குறதுக்கு இப்போ வந்து இந்த கஷ்டம்லாம் பட்டிருக்காங்க. அதனால் அவமானமும் பட்டிருக்காங்க. அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை, அது வேறு விஷயம், அதெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஸோ உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி எத்தனை கிரகங்களோடு தொடர்பு இருக்கோ அல்லது ஏழாம் வீட்டுக்கு எத்தனை கிரகங்களின் தொடர்பு இருக்கோ அத்தனை களத்திரங்கள் ஏற்படும். அதாவது நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெண்ணாக இருந்தால் அத்தனை தொடர்புகள் ஏற்படும், ஆணாக இருந்தால் அத்தனை பெண்களுடன் தொடர்பு ஏற்படும். இது சத்தியமான உண்மை. இதில் எக்ஸப்ஷன் 1-2 உண்டு. ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதோ, ஏழாம் இடத்து அதிபதிக்கு குரு பார்வை இருக்கிறதோ உங்களுக்கு இதை மாற்றி தரக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் ஏழாம் இடத்துல சுக்கிரனோ செவ்வாய் இருந்தால் இரட்டை திருமணம், முதல் divorce ஆகும், ரெண்டாவது திருமணம் நடக்கும். ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் சம்பந்தப்பட்டு ஏழாம் இடத்துலேயே இருந்தார்னா களத்திர காரகன் களத்திர ஸ்தானத்தில் இருக்கிறது காரகோ பாவனாஸ்தி, திருமண வாழ்க்கை கெடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனால் அதே சமயம் களத்திர ஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் இருந்தால் திருமணத்திற்காக அல்லது மனைவிக்காக கணவனுக்காக செலவுகள் தான் இருக்குமே தவிர அவர்களால் நிம்மதியான திருமண வாழ்க்கை அனுபவிக்க முடியாது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இரண்டாம் திருமண யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்திற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களின் பார்வை இருந்தாலோ ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கும். இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான், ராசியை பார்த்து சொல்வது முடியாது அப்படிங்கிறது தான் திண்ணம் உண்மை. இதன் மூலமாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி அமையுங்கிறத உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத என்னுடைய வாழ்த்துக்களாக தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.